அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே அவர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து உங்கள் தலையை நிமிரச் செய்வார் என்பது உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அதாவது பிறக்க பெற புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை மன்னா நேயர்களாகிய நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் இருப்பதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் கிரியை செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். அல்லேலூயா. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆண்டவர் இயேசு ஒருவர் தான் நம்மை தினசரி நடத்த முடியும். இந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது காலை மன்னா நிகழ்ச்சியை கவனமாய் கேட்டுக்கொண்டு இருக்கிற பார்த்து கொண்டு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நித்தமும் உன்னை நடத்துவேன். அல்லேலூயா. வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில், ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதினொன்றாம் வாசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்று சொல்லி. அல்லேலூயா. இந்த வசனத்தை கவனமாக கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. யார் என்னை நடத்த முடியும்? இத்தனை வருஷத்தை ஆரம்பித்த நாள் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓடிட்டு இதோ ஓட்டத்தை ஓடிட்டு இருக்கோம். ஆனால் பிறக்க போகிற ஆண்டு எனக்கு எப்படி இருக்குமோ தெரியல. என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. எப்படி இது ஒவ்வொரு நாளை கடந்து போக முடியும் சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டு இருக்கீங்களா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்கிறார், நான் நித்தமும் உன்னை நடத்துவேன். இதுவரைக்கும் நடத்தினல்ல, இதுவரைக்கும் இந்த வருஷத்தை ஆரம்பிச்சு இந்த மாதம் வரைக்கும், இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் உன்னை நடத்தி கொண்டு வந்தேன்ல, இனிமேல் நான் தான் உன்னை என்ன செய்ய போறேன், நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நித்தமும் நடத்துவார். என்ன, நீங்க பயப்படவே தேவையில்லை.
நான் எப்படி நான் எப்படி இந்த குடும்பத்தை நடத்த முடியும், நான் எப்படி என் பிள்ளைகளை வழி நடத்த முடியும், நான் எப்படி இந்த காரியத்தில் முன்னேறி செல்ல முடியும், எப்படி இந்த ஊழியத்தை நான் ஆரம்பிக்க முடியும், இந்த நான் ஊழியத்தில் எப்படி நடந்து போக முடியும், இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டு குடும்பமாக உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். பிறக்கப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு எப்படி இருக்குமோ தெரியலையே, எப்படி கர்த்தர் கொண்டு போகிறாரு அப்படி தெரியாத அப்படிலாம் சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். அவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை நடத்துவேன். அல்லேலூயா. உன் குடும்பத்தை நான் நடத்துவேன், உன் பிள்ளைகளை நான் நடத்துவேன், சோத்திர உன் ஊழியத்தை நானே நடத்துவேன், உன்னுடைய வேலையை உன்னுடைய பிசினஸை நான் நடத்துவேன், நீ செய்கிற சொந்த கடையை சொந்த வியாபாரத்தை அதை நானே நடத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க ஒன்னும் கஷ்டப்பட வேணாங்க, நான் தான் நடத்துறேன்னு சொல்லி சொல்லாதீங்க. அவர் சொல்ல, இதுவரைக்கும் நீ நடத்துறதாக நீ நினைக்கலாம், நான் தான் குடும்பத்தையே நடத்துறேன், வேற யார் குடும்பத்தை நடத்துறா, நான் தான் எல்லாத்துக்குமே மெயின்டெனன்ஸ் பண்றேன், வேற யார் மெயின்டெனன்ஸ் பண்றான்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். உங்களையும் அறியாம ஒருவர் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அவர்தான் இந்த நாள் வரைக்கும் அவர் நடத்தி கொண்டு வந்தார், இனியும் அவர்தான் உன்னை நடத்த போகிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நடத்தினாரா எப்படின்னு தெரியுமா? ஆண்டவர் நடத்திட்டாரா அப்படின்னா அதே வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன போட்டு பார்க்கும்போது அத அந்த ஐம்பத்தி எட்டாம் வசனத்துல பதினொன்றாம் வசனத்தை பின்ப சொல்லப்பட்டிருக்கிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. ஐயா, ஆண்டவர் ஒருவனை நடத்தினார் அப்படின்னா, ஆண்டவர் ஒரு குடும்பத்தை குடும்பத்தை அவர் கொண்டு போவார்னா, ஆண்டவர் ஊழியத்தை நடத்தி செல்வார் அப்படின்னா நமக்கு வறட்சி வராது. அல்லேலூயா. அதான் சொல்றாரு, நீ வற்றாத நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீர் ஊற்று. ஐயா, உன் வாழ்க்கையில வச்சவே வச்சாதுங்க ஆசீர்வாதம், செழிப்பு வச்சாது. நீ ஒரு நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்ப, நல்ல சுகத்தோடு இருப்ப, நல்ல பலத்தோடு இருப்ப, நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்ப, நல்ல வசதியா இருப்பீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்துவார் அப்படின்னா அதுதான் நடக்கும். அல்லேலூயா. இல்ல நான் தான் நடத்துறேன், நான் தான் என் குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போறேன், நான் தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்க அப்படின்னா ஆண்டவர் விலகிடுவார். நீ தான் நடத்துன்னு சொன்னில்ல, நீ நடத்து, உன் ஊழியத்தை நீ நடத்திக்க, உன் குடும்பத்தை நீ நடத்திக்க, உன் பிள்ளைகளை நீ நடத்திக்க, உன் கடையை நீ நடத்திக்க, உன் பிசினஸை நீ நடத்திக்கன்னு சொல்லி அவரு விலகிடுவார். அல்லேலூயா. ஐயா, கர்த்தர் நடத்துவதற்கு நானும் நீங்களும் விட்டு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நடத்துவதற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வற்றாத நீரூற்றை போல் இருப்பீங்க.
நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பீங்க. அது செழுமை தான், அங்க குறைவே கிடையாது, ஆசீர்வாதம் தான். ஆண்ட அப்படித்தான் உங்களை இனி வரும் நாட்கள்ல அவரே உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க போட்டிருக்குது, நீங்க நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல. அல்லேலூயா. ஐயா, நீரூற்று வற்றலை அப்படின்னா தான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. பிறக்க போற புதிய ஆண்டுல எப்படிலாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் வரப்போகுது, இன்னும் ட்ரெஸ் எடுக்கல, இன்னும் ஜவுளி எடுக்கல, ஒரு காரியம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி நீங்க ஒருவேளை வேதனைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். அவர் நடத்துவார். அல்லேலூயா. அவர் நடத்துதலுக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நீங்க என்னை நடத்துங்க, என்னால் நடக்க முடியாது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, இதை நான் சொந்த அந்த பாரத்தை நான் சுமக்க முடியாது, நீங்க தான் ஆண்டவரே சொல்லி நீங்க ஆண்டவர் சமூகத்தில் உங்களை முழுவதும் அர்ப்பணித்து நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா சரி, அவரே உங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு போவார். அல்லேலூயா. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் நடத்தி கொண்டு போயிருக்கிறார். பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் நடத்தி கொண்டு போனவர். காலை மன்னா செய்தி கேட்கிற உங்க வாழ்க்கையில அவர் நடத்தி கொண்டு போக மாட்டாரா? நடத்தி கொண்டு போவாருங்க. நம்ம அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துடணும். அவர் நடத்தி போக்கு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை நடத்திடுவாரு. நீங்க அவரை நடத்த விடாம நான் தான் நடத்த போறேன், நான் தான் செய்யறேன், நான் தான் எல்லாம் செய்யறேன்னா அது கஷ்டம். அல்லேலூயா. மாத்தி மாத்திட்டு ஆண்டவரே நித்தமும் என்னை நடத்துங்க, என் குடும்பத்தை நடத்துங்க, என் கணவரை நடத்துங்க, என் மனைவியை நடத்துங்க, என் பிள்ளைகளை நடத்துங்க, என் ஊழியத்தை நீங்க நடத்துங்க ஆண்டவரே. என்னை ஒரு வேலைக்காரனா வச்சிருக்கீங்கப்பா, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. நீங்க நடத்திட்டீங்க அப்படின்னா சரி ஆண்டவரே சந்தோஷமா இருக்கலாம் ஆண்டவரே. நான் நடத்தக்கூடாது ஆண்டவரே, நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பாதத்தில் உங்களை நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க செய்திக்கு பிறகு. கர்த்தர் நடத்துவதற்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தரை கர்த்தரை நீங்க நடத்துங்கப்பா சொல்லி நீங்க விட்டு கொடுத்துருங்க, அவர் நடத்தட்டும். மீதிய நாட்கள் அவர் நடத்துவாரு. புதிய ஆண்டுக்குள்ளேயே உங்களை நடத்தி கொண்டு போவார். சரியா? இந்த கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். நீரே எங்களை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். தடைகள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.